கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்முடைய சுவாபம் எப்பயுமே நல்லதாவே இருக்கணும். அதே மாதிரி நம்ம நல்லவங்களா இருக்கிறது எந்த சூழ்நிலையிலையும் அதே மாதிரி தான் நடந்துக்கணும். அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய நல்ல சுபாவத்தை கெட்ட சுபாவமாக மாற்றக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் 12:21, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு தீமையான காரியம் இருந்தா அதை நம்ம தீயவர்களாக மாறி மாற்றக்கூடாதான். நம்மளுடைய நல்ல காரியத்தினால அதை நம்ம மாற்றணுமா? ஒரு முறை ஒரு மனிதன் ஒரு குளத்துக்குள்ள இறங்குனாராம் குளிக்கிறதுக்காக. அப்போ அவர் பார்க்கும்போது அங்கே ஒரு பெரிய கருந்தேள் தண்ணியில் மிதந்துட்டு இருந்தது, வெளியே வர்றதுக்கு போராடிட்டு இருந்தது. இவருக்கு ஒரு எண்ணம், அந்த தேளுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு. அதனால அவர் வேகமாக போய் அந்த தேளை தன்னுடைய கைகளில் எடுத்து வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனால் தேளுடைய சுவாபம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது வேகமாக அவருடைய கையை கொட்டிருச்சு. அவர் வலி தாங்க முடியாமல் அந்த தேளை தண்ணியில் போட்டுட்டாரு. ஆனால் அவர் விடவே இல்லை. மறுபடியும் அவர் அதை கையில் எடுக்கிறாரு, மறுபடியும் அது அவரை கொட்டுது. இப்படி 2-3 முறை அவர் கொட்டு வாங்கி வாங்கி எப்படியோ கொண்டு வந்து அந்த தேளை கரையில் சேர்த்து அது உயிரோட போதான்னு பார்த்துட்டாரு. சுற்றி இருக்கிறவங்க இதை பார்த்துக்கிட்டே இருந்து, எதுக்கு இப்படி ஒரு போராட்டம், உங்கள் உயிரை பணையம் வச்சு எதுக்காக அந்த தேளை காப்பாத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எவ்வளோதான் அதுக்கு நன்மை செய்தாலும் அது உங்களுக்கு தீமை தானே செய்து, ஏன் அதை போய் நீங்கள் காப்பாத்துறீங்க? அதுக்கு அந்த மனிதன் சொன்னாராம், தேளுடைய சுவாபம் கொட்டுறது தான், ஆனால் என்னுடைய சுவாபம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, அதனால நான் அதை செய்து தான் ஆவேன். மற்றவங்க எனக்கு தீமை செய்கிறாங்க அப்படின்றதுக்காக என்னுடைய நற்குணங்களை நான் மாற்றவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இப்படி தான் நம்மளுடைய நற்காரியங்களையும் நற்கிரியைகளையும் நம்ம எப்பயும் உறுதியாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட நம்ம அன்பாக இருக்கணும். ஏன்னா அவங்க நல்லவங்களா இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக இல்லை, நம்ம நல்லவங்களா இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.